கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் லூக்கா ஒன்று பதிமூன்று முதல் பகுதி. தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. அல்லேலூயா. இங்கே சகரியாவை பார்த்து தூதன் சொல்றாரு, பயப்படாதப்பா, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. இதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்ல வாசிக்கிறோம், கொர்நேலியு என்ற நூற்றுக்கு அதிபதி தன் வீட்டார் அனைவரோடு கர்த்தருக்கு பயந்து தான தர்மங்களை செய்து கொண்டு ஜெபம் பண்ணியிருந்தார். அவருக்கு தேவதூதன் தோன்றி சொல்றாரு, உன் ஜெபம் உன்னுடைய தான தர்மம் தேவ சன்னதியில் வந்து எட்டப்பட்டு இருக்கு சொல்லி. அல்லேலூயா. ஆகவே இங்கே சகரியாவுடைய ஜெபம் கேட்கப்படுவதற்கு காரணம் மேல் வசனத்துல பார்க்கிறோம், ஆறாம் வசனத்துல, அவர்கள் இருவரும், அந்த சகரியா எலிசபெத் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகள்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். பாருங்க, இருவரும் வயது சென்றவர்கள். ஆனாலும் கூட அவங்க பாருங்க, அவங்க கர்த்தர் கொடுத்த கற்பனைகளின்படி நியமங்களின்படி குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆகவேதான் சகரியாவுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. ஆகவே நம்முடைய ஜெபம் கேட்கப்படாததுக்கு காரணம், ஒருவேளை நாம் நீதி உள்ளவர்களாய் இல்லாமல் இருக்கலாம், அல்லது கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடக்காம இருந்திருக்கலாம். இதான் சங்கீதக்காரன் சொன்னார், என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் தேவன் எனக்கு செவி கொடார் சொல்லி. ஆகவே ஜெபம் கேட்கப்படாததுக்கு நல்ல பதில் கிடைக்குது. ஆகவே இனி நம்முடைய ஜெபம் கேட்கப்பட வேணும்னு சொன்னா சகரியாவை போல கர்த்தரிட்ட சகல கற்பனையின்படியும் நியமங்களின்படியும் குற்றமற்றவர்களாய் நடந்து ஆண்டவருக்கு முன்பாக நாம் நீதியுள்ளாய் இருப்போம். நம்முடைய ஜெபம் கேட்கப்படும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். கர்த்தர் பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. அந்த வார்த்தை பிரகாரம் நாங்கள் செயல்பட உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.